ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்போதுலேருந்து எப்போ அப்படின்னு பார்க்க பார்க்க போகிறோன்னா, இப்போ இருக்கிற இடம் வந்து செவ்வாய் வந்து மேஷராசியில் சனியின் மூன்றாம் பார்வையில் இருக்கார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய கிரக பயிற்சி, அதாவது செவ்வாய் பயிற்சியானது அனைத்து ராசி நண்பர்களுக்கும், அதாவது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இது கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபாடு இருக்கும். அது செவ்வாய் இருக்கக்கூடிய உங்கள் ராசியிலேருந்து இருக்கக்கூடிய இடத்தையும் உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்றாற் போலையும் இடமாறுதல் ஏற்படுறதுக்கும் அதனாலையும் பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பயிற்சிக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டால், guru peyarchi, சனி பயிற்சி இதெல்லாம் ஒரு விதத்தில் நற்பலன்களை கொடுக்கும். தெரிஞ்சிடும் இது நமக்கு சங்கடம் நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது வந்து உங்களுடைய பதவி சார்ந்ததாக இருக்கும். உங்களுடைய பதவியில் முக்கியத்துவம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த செவ்வாய் பயிற்சி சாதகமாக இருந்தால் நல்லது நடக்கும். இந்த செவ்வாய் பயிற்சி எப்போ நடக்க போகிறது இந்த மாதம் அப்படின்னு கேட்டால், ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி, அதாவது ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷப ராசியில் ஏற்கனவே குரு இருக்கார். செவ்வாய் சனி பார்வையில் இருந்தார். மேஷ ராசியில் ஸ்தான பலம் ஆட்சி பலத்தோடு இருந்தார். அங்கேருந்து பயிற்சியாகி ரிஷபராசிக்கு வந்து குருவோடு இணையறாரு. இந்த இடத்துல குருவோடு இணையறதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். ராசியில் குரு மங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தில் ஸ்திரமான தீர்க்கமான முடிவு எடுக்கிறது போன்ற விஷயங்கள் நடக்கும். இரண்டாம் இடத்திற்கு குருமங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் விரயஸ்தானத்துக்கு ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். அதாவது சுப விரயங்களை காட்டிலும் இது வந்து, அதாவது சுப விரயம்ங்கிறது வந்து குடும்பத்தில் நல்ல விஷயம். இந்த விரயஸ்தானத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து சுப விரயங்கள், வெளிநாடு பயணம், கடன் சார்ந்த விஷயங்களில் கடன் அடைபடுவது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்றார் போல பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது ஜூலை பன்னெண்டாம் தேதி சாயந்தரம் ஆறு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு, அதாவது twelve seven two thousand twenty four evening six fifteen பிஎம்க்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி அந்த இடத்துல எத்தனை நாள் வரைக்கும் இருக்காருன்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை, August twenty sixth August Two thousand twenty four வரைக்கும் அந்த இடத்துலையே இருக்க போகிறாரு. அதாவது ரிஷப ராசியிலே இருக்க போகிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இருபத்தாறு நாள், இதில் ஒரு பதினெட்டு நாள், கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நான்கு நாட்கள். ஒவ்வொரு இடத்துல மாறுபடும். சில இடத்துல நாற்பது நாள், சில இடத்துல முப்பத்தெட்டு நாள், சில இடத்துல நாற்பத்தி நாலு நாள் அப்படின்ட்டு டியூரேஷன் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்பொழுது இந்த ரிஷபராசிக்கு பயிற்சியாகின்ற காரணத்தினால, குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால அனைத்து ராசி நண்பர்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு ஒரு விதத்தில் சுப பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். இந்த ரிஷப ராசிக்கு வரதுனால பலன்கள் எப்படி இருக்கும், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் ப்ளஸ் மாதாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக செவ்வாய் மற்றும் குருவின் சேர்க்கை உங்களுக்கு அமோகமான யோகத்தை வழங்கிடுவார். அதற்குண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். மகர ராசி. அன்பார்ந்த மகர ராசி நண்பர்களுக்கு நான்காம் வீட்டதிபதி நான்காம் இடத்திலிருந்து வெளியேறுவது ஒரு நல்லது. நான்காம் இடத்துல செவ்வாய் பூமிகாரகன் இருக்கிறது. உங்களுடைய வீடு சார்ந்த விஷயங்களில் செலவுகளை ஏற்படுத்திட்டு இருந்தது. அதாவது கொத்தனார் வேலை, வீட்டில் ஏதாவது ஒரு மெயின்டெனன்ஸ் வேலை நடந்துகிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு இத்தனை நாளாக செலவுகள் இருந்தது. இப்பொழுது உங்களுக்கு நிம்மதி இல்லாத சூழ்நிலையிலிருந்து வெளிவரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. ஐந்தாம் இடத்திற்கு செவ்வாய் பயிற்சியாகி குருவோடு இணைகின்ற காரணத்தினால உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால பதவி கிடைக்கக்கூடிய யோகம். நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவர்கள், சினிமா துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை சார்ந்தவர்கள், இல்லை இன்னும் வீடு கட்டக்கூடிய அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி சார்ந்தவர்களாக இருக்கலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு சுய தொழில் அதிபராக இருக்கலாம். சிறு குறு தொழில் அதிபராக இருந்தால் அந்த தொழிலதிபர்களுக்கு உண்டான சம்மேளனம் ஏதாவது இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு பதவி கிடைக்கிறது. உங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு உண்டான ஒரு ம மதிப்புமிக்க பதவியில் உக்காருறது, ஏதாவது ஒரு பதவி உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் குரு சேர்க்கை குருமங்கள யோகம் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மனஸ்தாபங்களை போக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. என்ன கொஞ்சம் வாக்குவாதம் இருக்கும், ஆனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களிடம் தெளிவான சிந்தனை ஏற்படுறதுனால வாக்குவாதம் கூட நிதானமாக பேசுவீங்க. ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகளில் தெளிவாக இருந்தால் பிரச்சனை இல்லை. தெளிவில்லாமல் பேசுகிறீங்க, குதர்க்கமான பேச்சுக்களை பேசுறீங்க, அது உங்களுக்கு அவமரியாதை ஏற்படுத்தும், எதிரிகளை உருவாக்கும். இந்த மாதங்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை பன்னெண்டு முதல் ஆகஸ்ட் இருபத்தாறு வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால லீகலாக எந்த ஆக்ஷன் எடுத்தாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். நீங்கள் லீகல் ஆக்ஷன் எடுக்கிறீங்க, கோர்ட்டு கே மூலமாகவோ கேஸ் மூலமாகவோ இல்லை போலீஸ் கேஸ் மூலமாகவோ இல்லை லீகல் ஆக்ஷன்ஸ் எது எடுத்தாலும் அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஏதாவது மேல்முறையீடு பண்ணணும், இல்லை ஹைகோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஏதாவது கேஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா இப்பொழுது உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து கொண்டு, ஐந்தாம் இடம்ங்கிறது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பூர்வ பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் பண்ணின புண்ணிய கர்மாக்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு சிறப்பான பலனை குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காரணத்தினால உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது ஜூலை ஆகஸ்ட் ஜூலை பன்னெண்டு டு ஆகஸ்ட் இருபத்தாறு இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முன்னோர் திதி கொடுக்க, முன்னோர் கடை கடன் ஆற்றுதல் அப்படின்னு சொல்லுவாங்க, நீத்தார் கடன் ஆற்றுதல்னு. அந்த நீத்தார் கடனை ஆற்றுவதற்கு எந்த விதமான தயக்கமும் ஏற்படக்கூடாது. முன்னோர்களின் இருப்பிடங்களை போ போய் அந்த இடத்த சுத்தப்படுத்துறது, அந்த இடத்துல அவங்களுடைய ஃபோட்டோஸை பாதுகாக்கிறது, இதெல்லாம் பண்ணணும். அதாவது முன்னோர்களை ஞாபகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தினா உங்களுக்கு நல்லது நடக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இதை தவிர நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் வீட்டிலேயோ இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஏதாவது இருந்தால் ஒம்பது வயசுக்கு குறைவாக இருக்கக்கூடிய ஆண் பெண் குழந்தைகளுக்கு அவர்கள் ஆசைப்பட்ட பொருளை வாங்கி கொடுக்கணும். அவங்க என்ன ஆசைப்பட்டாலும் சரி, சின்னதாக ஒரு சாக்லேட் கேட்டாலும் சரி, இல்லை ஒரு மொபைல் ஃபோன் கேட்டாலும் சரி, ஆனால் மொபைல் ஃபோன் படிக்கிறவங்களுக்கு வாங்கி கொடுக்கக்கூடாது. அதனால் அந்த குழந்தைகள் ஆசைப்படக்கூடிய விஷயத்தை அவர்களுக்கு நல்லது எதுவோ அதை செய்து வருவதன் மூலமாக அவர்களுக்கு சட்டை வாங்கி கொடுக்கலாம், பாவாடை வாங்கி கொடுக்கலாம், புது துணி வாங்கி கொடுக்கலாம், புக்ஸ் வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிக்கக்கூடிய புத்தகங்களையோ படிப்புக்கு தேவையான பொருட்களையோ வாங்கி கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு குருமங்கள யோகம் அனைத்து விதமான பதவியையும் செல்வாக்கையும் மரியாதையும் பெற்றுத்தரும். இதில் சொல்லப்பட்டுள்ள பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதற்குண்டான பலாபலன்களின் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வந்து சந்தோஷமான அனுபவங்களை பெற்றிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் பலன்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்கள், ஏன்னா உங்களுடைய லக்னத்துக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சுக்கிரன் பயிற்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சனி வக்கர பயிற்சி எப்படி இருக்கும், அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு குரு வக்கர பயிற்சி அடைவார். அந்த குரு வக்கர பயிற்சி உங்களுடைய லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறாரு அப்படிங்கிற தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் ப்ளஸ் வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். சென்னையில் நான் இருக்கேன். சென்னையில் இருக்கிறவங்க இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து நேரில் வந்து பார்க்கலாம். சப்போஸ் வர முடியாதவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்களுடைய ஜாதகம் எனக்கு தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்கள், அதாவது உங்களுடைய பெயர், இனிஷியல், அதாவது அப்பா பெயரோட முதல் எழுத்து, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை தெரிவித்து வாட்ஸ்அப் மூலமாக தெரிவித்து உங்களுடைய கேள்விகளையும் பகிர்ந்து கொண்டு அதற்குண்டான பலாபலன்களை, தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. அதெல்லாம் என்னங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.